நண்பர்களே, இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது வேலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ரத்தனகிரியில வீற்றிருக்கக்கூடிய பாலமுருகர் கோயிலை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த கோவில் முருகனுக்கு பூஜையின் போது மலர்கள், நெய்வேத்தியம், தீபாரதனை, பூஜை செய்யும் அர்ச்சகர் அப்படின்ற அனைத்தும் ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில இருக்கிறது தான் சிறப்பாம். ஐப்பசி பௌர்ணமியில சிவனுக்குத்தான் அன்னத்தால் அபிஷேகம் செய்வாங்க. ஆனா இங்க முருகனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுது. முருகன் சிவனிலிருந்து தோன்றியவர் அப்படிங்கிறதுனால சிவ அம்சம் ஆகுறார். இதன் அடிப்படையில இங்க முருகனுக்கு அன்னாபிஷேகம் செய்வதா சொல்றாங்க. அருணகிரியார் இந்த தலத்து முருகனை பற்றி திருப்புகழ்ல ஒப்பில்லா மாமணி வித்தகர் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறார். ஆடி கிருத்திகை என்று சுவாமி ரத்தனங்களால் ஆன ஆடையால் அலங்காரம் செய்யப்பட்டு காட்சி தருவது விசேஷம். இங்க முருகர் பால வடிவில இருக்கிறதுனால தினமும் அர்த்தஜாம பூஜையில பால் நிவேதனம் செய்யறாங்க. கந்த சஷ்டியோட போது சூரசம்ஹாரம் நடக்கிறது கிடையாது. அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிறது தான் முதுமொழி. ஆனா இங்க ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா இந்த குன்றுல முருகன் கோவில் இருந்தது. ஆனா சரியான வசதி இல்லாம சுவாமிக்கு முறையான பூஜை இல்லாம இருந்தது. ஒரு சமயம் இந்த கோவிலுக்கு ஒரு பக்தர் வந்தார். அர்ச்சகர் கிட்ட சுவாமிக்கு தீபாரதனை காட்டும்படி கேட்டார். அர்ச்சகர் வந்து கற்பூரம் ஏத்துறதுக்கு கூட வழி இல்லைன்னு சொல்லியிருக்கார். அடடடா, பரிதாப நிலையில இருக்கிற இந்த கோயிலை நினைச்சு வருந்திய பக்தர் தீபாரதனை செய்யக்கூட முடியாத முருகனுக்கு கோவில் தேவையான்னு சிந்திச்சாராம். உடனே அவரது மனசுல முருகன் பிரசன்னமாய் தோன்ற மயக்கமாயிருக்கிறார் பக்தர். இதை பார்த்த அர்ச்சகர் ஆட்கள் அழைச்சு வரத்துக்கு மலையடிவாரத்துக்கு போனாராம். அதனிடையே எழுந்த பக்தர் மனதுல இந்த முருகர் என்னை ஆட்கொண்டு விட்டார், கோயில் திருப்பணி தவிர வேற சிந்தனையே எனக்கு கிடையாதுன்னு மணலில எழுதி வச்சுட்டாராம். அதற்கு பிறகு அவர் அங்கேயே கோவில் அமர்ந்துட்டார். யார்கிட்டையும் பேசுறதில்லை. அவர்தான் பிற்காலத்துல இந்த குன்றிலேயே தனி கோயில் அவருக்கு அமைச்சு கொடுத்தவர். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆறு முப்பதுல இருந்து ஒரு மணி வரைக்கும், மாலை மூணு முப்பதுல இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இங்க உற்சவர் வந்து சண்முகர் சன்னதி கல் தேர் போல அமைக்கப்பட்டிருக்கிறது. முன் மண்டபத்துல கற்பக விநாயகர் இருக்கிறார். அடிவாரத்துல துர்க்கைக்கு தனி கோயில் இருக்கு. நவராத்திரி, ஆடி, தை வெள்ளி மற்றும் ராகு காலத்துல இங்க விசேஷ பூஜை நடத்தப்படுது. இந்த கோயில்ல வராகிக்கும் சன்னதி இருக்கு. இவளுக்கு இருபுறமும் நந்தி சிம்ம வாகனங்கள் இருக்கு. இங்குள்ள விநாயகர் கற்பக விநாயகர். இங்குள்ள கோபுரம் அஞ்சு நிலையை கொண்டது. திருமண புத்திர தோஷம் உள்ளவர்கள் இங்க முருகனிடம் வேண்டிக்கிறாங்க. திருமண தடை உள்ளவர்கள் வளர்பிறை பஞ்சமியில இங்குள்ள வராகியிடம் வாழை இலையில அரிசி, தேங்காய், வெற்றிலை பழம் வச்சு நெய் தீபம் ஏற்றி வேண்டிக்கிறாங்க. முருகனை வேண்டி பிரார்த்தனை நிறைவேறியவங்க முருகனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சும் காவடி எடுத்தும் நேர்த்தி கடனை செலுத்துறாங்களாம். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பாலமுருகன் கோவில்ல ஆடிக்கிருத்திகை கந்தசஷ்டி திருவிழா மிக விமர்சையாக நடத்தப்படுகிறது.
இந்த கோவிலோட அருள், முருகன் அருள் எல்லாரும் பெற வேண்டும். வாழ்க வளமுடன். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.